அடுத்தபடியாக விழா நாயகனை வாழ்த்த ஈரோடு மாவட்ட அவர்கள் இரண்டு நிமிடங்களும் மட்டும் பேச கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நேரம் இல்லை, நேரம் ஆகிக் கொண்டிருக்கிறது.
இங்கே வருகை வருகை தந்திருக்கக்கூடிய நமது விஸ்வகர்மா சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் முதல் கண் ஈரோடு மாவட்டத்திலிருந்து இணைச் செயலாளர் ஆகிய நான் தலைவரை வாழ்த்துறதுக்கு வயது பெரிதாக இல்லை என்றாலும் அங்கிருந்து நாங்கள் வந்திருக்கக்கூடிய அவரோட ஆசைக்கு அடங்க அவரை நாங்கள் வாழ்த்தணும் என்பது என்னுடைய மன மனதில் எங்களுக்கு ஆசை உள்ளதுனால ஈரோட்டில் இருந்து வாழ்த்த வந்திருக்கிறோம். நமது ஐயா சுடலைமுத்து அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு காலங்களாக வாழ வேண்டும் என்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை வாழ்த்த வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் பெருமை அடைந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவை வாழ்த்திய செயலாளர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது இப்பொழுதுதான் உங்களுடைய கரகோஷம் நாங்க பார்க்க போறோம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா யார்?
வருகை தந்துள்ள விஸ்வ தமிழ் தமிழ் கழகத்தின் நிர்வாகி, மாநில, மாவட்ட, ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கின்ற கழக தோழர்கள் அனைவருக்கும், ஈரோடு மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கின்ற நமது கழக தோழர்களுக்கும் மற்றும் நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற நமது மாநகர செயலாளர்
ஹலோ ஹலோ.
பெரிய ஒரு கரகோஷம் போடுங்கம்மா.
சந்திரசேகரன் அவர்களுக்கும், மேற்கு மாவட்ட செயலாளர் மணிகண்டன் அவர்களுக்கும், நமது கொள்கை பரப்பு செயலாளர் சம்பத்குமார் அவர்களுக்கும்.
சமுதாய சிந்தனையாளர் ஐயா கே எம் அவர்கள் அமைதியாக பொறுமையாக உங்களுக்கு புரியும்படி எடுத்துரைப்பார். கவனமாக கேளுங்கள், யாரும் சத்தம் போட வேணாம்.
என்னோட சிந்தனையெல்லாம் நான் வாழும் காலத்தில் இந்த சமூகத்துக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும்.
நம்முடைய பிறப்புக்கு பின்னால் பேசப்பட வேண்டும். மனிதர்கள் வாழ்வதற்கு இருக்கக்கூடாது, வாழ்ந்த பின்னால் இவரால் இது நடந்தது அப்படின்லாம் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் கல்லை உருவமாக்கி அதுக்கு உயிர் கொடுத்து அதை கடவுளாக வணங்கக்கூடிய சக்தியை கொடுப்பதும் இந்த விஸ்வகர்மாக்கள் தான். பெண்களுக்கு தாலி செய்வதும் இந்த விஸ்வகர்மாக்கள் தான். ஒரு கட்டடம் கலையாக செய்வதும் நம்முடைய விஸ்வகர்மாக்கள் தான். இப்படி பல நுணுக்கமான வேலைகளை செய்துவிட்டு நாமெல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடி கோஷம் போட்டு ஓட்டை மட்டும் போட்டுவிட்டு வீட்டிலே அமர்ந்து இருக்கிறோம்.
சார் பையன் எடுத்து கொடுத்த சார்.
நமக்கான அங்கீகாரம் எப்போது கிடைக்கும்? அரசாங்கம், அரசியல் அத்தனை அமைப்புகளிலும் இருந்தால் மட்டுமே நம் சமுதாயத்தை உயர்த்த முடியும். ஓட்டை போட்டுவிட்டு இன்னொருவரிடம் கோஷங்கள் போடுவதனால் நமக்கு எந்த பயனும் கிடைக்காது. இப்போது பார்த்தால் ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்கிறார்கள். சமுதாயத்துக்காக சட்டசபையிலே முழக்கம் போடுகிறார்கள். இப்படி ஒரு சீட்டாவது வாங்கி நம்முடைய சமுதாயத்துக்காக சட்டசபைக்கு போக வேண்டும் என்றால் ஒரு தலைமையின் கீழ் நீங்கள் எல்லாம் ஒத்துழைத்து, சங்கங்கள் நூறு இருக்கலாம், இல்லை ஆயிரம் இருக்கலாம், இருக்கட்டும். அவரவர்கள் மாவட்டங்களில் நீங்கள் உதவிகள் செய்ய எல்லாம் பண்ணுங்க. அரசியல் அமைப்புன்னு வரும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள்ல வந்து கூடி கட்சி பணிக்காக நாங்கள்லாம் என்ன செய்ய வேண்டும், உங்களோடு நாங்களும் இருக்கிறோம், உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். சுதந்திர சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகளாகியும் இந்த விஸ்வகர்மாக்கு என்ற ஒரு அங்கீகாரம் இதுவரைக்கும் கிடைக்காமல் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், நிறைய சங்கங்கள் இருக்கு, எல்லாரும் தலைமை பொறுப்பு வேண்டும் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு நல்ல திறமையாளர்களுக்கு தலைமை பொறுப்பு கூட கொடுக்குறோம், வாங்க வந்து சமூகத்திற்காக ஒரு போராட்டத்தை நடத்துங்க, வாங்க பேசுங்க.